களுவாஞ்சிக்குடியில் பிரதான வீதியில் இந்த கடை அமைந்திருக்குது. எந்த நேரம் பார்த்தாலும் அதிகளவு நுகர்வோரை காணக்கூடியதாக இருக்குது. முற்றும் முழுதான மரக்கறி கடை இது. ஃப்ரெஷ்ஷான மரக்கறி கடை இது. வந்து மட்டக்களப்பு கல்முனை நெடுஞ்சாலையில் களுவாஞ்சிக்குடியில் அமைந்திருக்குது. களுவாஞ்சிக்குடியில். எவ்வளவு தக்காளி? தக்காளி எவ்வளவு? ஆ, எவ்வளோ தக்காளி? எவ்வளவு? ஒரு கிலோ தக்காளி 200 ரூபா. இப்போ பெரிய வெங்காயம்? ஆ, பெரிய வெங்காயம் 160. கரட் கிழங்கு எவ்வளோ?
440.
கரட் வந்து 440 ரூபா. அதே மாதிரி கத்தரி? ஆ, கத்தரி ஒரு கிலோ 150 ரூபா. பச்சை மிளகாய் பீஸ் ஒன், பச்சை மிளகாய் 300 ரூபா ஒரு கிலோ. பெரிய வெங்காயம்
160.
ஒரு கிலோ 160 ரூபா. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 160. மாதிரி இது உருளைக்கிழங்கு.
எந்த கத்திரிக்காய்?
உருளைக்கிழங்கு போன்ற அனைத்து பொருட்களும் இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான மரக்கிழங்கு கொட்டுறாங்க. இது நாட்டுக்கிழங்கு என்ன? எங்கே தியா? கழுதாவில கிழங்கு ஒரு கிலோ எவ்வளவு? ஒரு கிலோ அங்கே நம்மளோட பிரதேச கழுதாவள கிழங்கு ஒரு கிலோ, ஒரு கிலோ 150 ரூபா. முருங்கைக்காய்? முருங்கைக்காய் எவ்வளோ ஒரு கிலோ நோம்பில்? ஆ, ஒரு கிலோ 400 ரூபா முருங்கைக்காய். கொய்யாப்பழம்? கொய்யாப்பழம் ஒரு கிலோ 240 ரூபா. இது வந்து சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயம் எவ்வளோ விலி? கிலோ 200ஆ? 300. ஒரு கிலோ 300 ரூபா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 300. பீட்ரூட்? பீட்ரூட் ஒரு கிலோ 150. இந்த பச்சை மிளகாய் எவ்வளவு? ஒரு கிலோ 250 ரூபா. ஒரு கிலோ பச்சை மிளகாய் 250 ரூபா. போஞ்சி? போஞ்சி ஒரு கிலோ 600 ரூபா. போஞ்சி ஒரு கிலோ 600. லீக்ஸ் எவ்வளோ சொன்னீங்க? லீக்ஸ் ஒரு கிலோ 200 ரூபா. தக்காளி பழம்?
தக்காளி பழம் ஒரு கிலோ 200 ரூபாய். அதே போல் வெள்ளைப்பூடு இருக்கு. வெள்ளைப்பூடு எவ்வளோ?
கூடு 400.
பூடு ஒரு கிலோ 400 ரூபா. வெள்ளைப்பூடு ஒரு கிலோ 400 ரூபா. அதே மாதிரி கோவா கிடக்குது இங்கே. இந்த குவிச்சு கிடக்கிற இந்த வெங்காயமா உருளைக்கிழங்கா?
வெங்காயம்.
வெங்காயம். இது எவ்வளவு சொன்னீங்க?
அது ஹோல்சேல், அது 130 ரூபா.
ஹோல்சேலில் 130 ரூபா.
30 ரூபா.
தனித்தனி ஒவ்வொரு கிலோவாக கொடுக்குறேன்டா 160.
160.
ஹோல்சேலில் இந்த வெங்காயம் வந்து 130 ரூபா. கிலோவாக கொடுக்குறேன்டா 160 ரூபா. நல்ல முருங்கைக்காய் இருக்குது, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்காய். அதே மாதிரி புளியம்பழம் இருக்குது. புளியம்பழம் எப்படி கிலோ? புளியம்பழம் ஒரு கிலோ 800 ரூபா. புளியம்பழம் ஒரு கிலோ 800 ரூபா. அதே மாதிரி எல்லாமே இருக்குது. வாழைப்பழம் இருக்குது, லீக்ஸ் இருக்குது. ஆகவே சுரக்காய் இருக்குது. சுரக்காய் எவ்வளவு?
சுரக்காய் 120 கிலோ.
சுரக்காய்
ஒரு கிலோ 120.
சுரக்காய் ஒரு கிலோ 120 ரூபா. சுரக்காய் ஒரு கிலோ 120 ரூபா. கரெக்ட் எவ்வளோ சொன்னீங்க?
கேரட் 440 ரூபா.
கரெக்ட் ஒரு கிலோ 440 ரூபா. உங்களோட கடையில் பேர் என்ன?
எஸ்கே மரக்கறி சென்டர்.
எஸ்கே
மரக்கறி சென்டர்.
மரக்கறி எஸ்கே மரக்கறி சென்டர்.
சென்டர்.
எஸ்கே மரக்கறி சென்டர், பிரதான வீதி, களுவாஞ்சிக்குடி. சரியா? எஸ்கே மரக்கறி சென்டர், பிரதான வீதி, களுவாஞ்சிக்குடி. எஸ்கே மரக்கறி சென்டர், பிரதான வீதி, களுவாஞ்சிக்குடியில் எல்லாம் மலிவாக இருக்குது. மற்றது எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு எங்கே இருந்து வருது?
தமிழில்.
ஆ.
தமிழில்.
ஆ, தம்புள்ளையில் வந்து நேரடியாக வருது என்ன?
ஆமாம்.
ஆ, தம்புள்ளையிலேருந்து நேரடியாக வர பொருட்கள் எல்லாமே. ஆகவே பிஸ்னஸில் மிகவும், அதாவது பிரதான வீதியால் போகிறவர்கள் காலையில் மாலையில் எந்த நேரமும் வாங்கலாம். அதிகமாக வந்து பிற்பகலில் அதிகமானவரை காணக்கூடியதாக இருக்குது. இப்போ தற்போது மாலை இரவு வேளை, இரவு வேளையாக இருந்த போதும் அவங்களுடைய பிஸ்னஸ் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்குது. எஸ்கே மரக்கறி சென்டரில் பாப்போம். தெம்பிலி இளநீ இருக்கு. எவ்வளோ கொடுக்குங்க தெம்பிலி இளநீ? தெம்பிலி இளநீ 100 ரூபா. ஒரு தெம்பிலி இளநீ 100 ரூபா. மலிவாக இருக்குது. தெம்பிலி இளநீ 100 ரூபா. கொய்யாப்பழம் எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ செக்கு கொய்யாப்பழம் ஒரு கிலோ 240. அதே மாதிரி தயிர் பானை சட்டி எல்லாம் இருக்குது. தயிர் இருக்குது. மேலே 260 ரூபாண்டு அடிச்சிருக்குது. 70 அடிச்சிருக்குது. என்ன 240 ரூபாண்டு அடிச்சிருக்கு. அதே மாதிரி விலைப்பட்டியலும் பெறுறது இல்லைங்க, தொங்க விட்டுருக்காரு. விலைப்பட்டியல் அன்றாடம் அவங்க போட்டிருக்கிறாங்க. முழு விலைப்பட்டியலும் இதில் இருக்குது. வந்து விலைப்பட்டியல் தொங்க விடப்பட்டிருக்குது. ஆகவே இங்கே வந்து சுரக்கா கிடக்குது.
சுரக்காய் எவ்வளவு? ஒரு கிலோ சுரக்காய் 120 எஸ்கே மரக்கறி சென்டரில். ஏன்னா அடிக்கடி அடிக்கடி நான் இங்கே நான் வந்து வாங்குவீங்க? ஆ, வேலை முடிஞ்சு வரக்குள்ளே வாங்குறதா? விளங்கல. பெட்ரோலியம் கார்பரேஷன்லேருந்து வரீங்களா? ஆ, இந்த சின்ன வெங்காயம் யாழ்ப்பாணம் தானே? ஆ, புத்தளமா? ஆ. உரியவர்கள் தாங்க தெரிஞ்சு இந்த உருளைக்கிழங்குகள் எடுத்துக்கொள்கிறாங்க. தங்களுக்கு தேவையான கிழங்குகள் எடுத்து கொள்கிறாங்க. தெரிஞ்சு தங்களுக்கு தேவையான உருளைக்கிழங்குகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குது. விருப்பமான அளவு அவங்க தெரிஞ்செடுக்கலாம்.